அண்ணே சுந்தரராஜன் பட்டி வந்துட்டாங்க. ஆனே அப்படி அறிவிச்ச உடனே ரெண்டு டீமும் உள்ள வந்திருக்கீங்க. சூப்பர்ண்ணே, வாழ்த்துக்கள்.
சொல்ல மாட்டியா பக்கத்துல வந்து?
அண்ணே இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த கணமே கேஜேபி குபீர்ஜாலி பிரதர்ஸ் கள்ளந்திரி, கேகேஎம் அண்டமான்பட்டி ரெடியா இருந்தீங்கண்ணே.
ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா
எப்பா ரெண்டு சைடு லைனும் இருப்பாங்க.
சொல்றேன்டா.
இந்த பக்க லைன் போனஸ் லைன் எல்லாம் போட்டு வச்சுங்கப்பா.
வாயில வச்சுக்கிட்டே இருக்கையில இதை எடுத்து
அண்ணே இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த கணமே கேஜேபி குபீர்ஜாலி
நல்ல டீமுக்கு ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம். அங்க போய் சொல்லிட்டு
Toss win by Melamadai choice court.
இன்னைக்கு ஒரே நாள்ல முடிக்கிறாங்க.
அண்ணே இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த கணமே கேஜேபி குபீர்ஜாலி பிரதர்ஸ் கள்ளந்திரி, கேகேஎம் அண்டமான்பட்டி ரெடியா இருந்தீங்கண்ணே. அந்த ஆட்டம் முடிந்த அடுத்த கணமே லவ் பேர்ட்ஸ் தெற்கு தெரு விகேசி கிடாரிப்பட்டி ரெடியா இருந்தீங்கண்ணே.
அதெல்லாம் ஓப்பன்
ரவுண்ட் முடிஞ்சோன்னு உள்ள வந்துருங்கண்ணே.
காலியால் நல்லா தான் தூக்குவாங்க. எல்லாம் விளாண்ட ஓஞ்சி போய் கிடக்குது. எல்லாம் விளாண்ட ஓஞ்சி போய் ஆர்வத்தில் பார்த்துட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கு இப்போ.
Sundarajampatti captain any one of you. எப்பா இந்த மைக் லைட்டா ஏத்தி வைங்கப்பா ஒரு பாயிண்ட்.
சுந்தரராஜன்பட்டி 2,
அவசரப்பட்டாங்க.
மேலமடை 2. இரு அணிகளுமே சம வெற்றி புள்ளி.
இந்த நோண்டி எடுத்து நான் தேட மாட்டாங்க. அவனுங்க தேட மாட்டாங்க.
Third raid Sundarajanpatti.
கட்டாயம் வெட்டைக்கு முருகன மாதிரி. ஓய், அவங்களுக்கு தெரியாதா தூக்கி விட சொல்லி?
கடவுரியா
ஓய், கழுத்தை ஒடிச்சு போட்டாங்க.
பிளேயரை கையில வச்சுக்கோங்கப்பா.
3 4.
3-3.
சரி சரி.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
ஒரு தத்திரமா
இரு அணிகளுமே சம வெற்றி புள்ளி 3-3.
என்னாச்சு? அப்புறம் அதில் பிடிச்சார்ல தடுத்து ஆறு
ரெண்டு பாயிண்ட்
எங்களோட எனக்கு விளாண்டாரு. இவனுங்க பிடிச்சேன் 16,000 மேட்டில். ஆதி ஆதி மேட்டில் பிரவீரா
ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். அண்ணே வெளியே இருக்காது யாரும் பேசாதீங்கண்ணே.
நாங்கள் பேசலப்பா.
மேலமடை 5 வெற்றி புள்ளிகள், சுந்தரராஜன்பட்டி 3 வெற்றி புள்ளிகள். முன்னிலை மேலமடை. அண்ணே இந்த வெளியே இருக்காது யாரும் பேசாதீங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் கோச்சுதான் வெளியே இல்லைங்க, மரத்துக்கு வெளியே இல்லைண்ணே. இல்லண்ணே கொஞ்சம் மரத்துக்கு வெளியே நின்று பேசுங்க. அண்ணே கோச்சுக்கிறோம், மரத்துக்கு வெளியே நில்லுங்க.
டைமர் வரணும்.
அவர்தான்.
டைம் மீட் பண்ணுறாரு. நாளைக்கு எத்தனை மணிக்கு போகலாம்?
நாங்களாம் நம்மளோட அழகு
தெரியல, நான் பார்த்ததே இல்லை.
அவங்க தான் வந்தாங்க.
நான் பார்த்ததே இல்லை.
ஓடுதுன்னா போகலாம் போகலாம்னு
ஆனால் என்ன சோறு வேகாமல் வைக்காம என்ன கமுத்து கமுத்து
தொட்டு கூட போடலை.
ஊறுகாவும் இல்லை ஒன்றும் இல்லை, வெறுஞ்சோறு தான்.
சார் எந்த ஊரு?
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம்.
அப்படி இருக்கிற கையை கையை அப்படியே இருந்துக்கணும். ஓடியார அப்படி அழகா அமைச்சு அது தெரியல.
ஒரு பாயிண்ட் லீட்
அவங்க
மேலமடை 6 வெற்றி புள்ளிகள், சுந்தரராஜன்பட்டி 3 வெற்றி புள்ளிகள்.
இதான் சுந்தரம்.
அருமையான டிஃபென்ஸ் ஐயா. மடை கடுமையான போராட்டம்.
மொத்த பிள்ளைகளும்
லைவா போறீங்க?
வெல்ல போவது யார்?
போடுறோம்னு சொல்லிட்டு
ரெண்டு பேரும் தான்
இல்லை வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன். சாப்பிட்டு
இங்கிட்டு இருக்கவங்க தானே பூரா ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க.
லைவ் உண்டா ஒரு 2 மேட்ச் பார்த்தோம்னா அடுத்து
அங்க செல்லு சார்ஜ் இருக்கு, லைவ் போகிறோம்.
மூளை ஆரம்பத்திலே இங்கிட்டு தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாக்குப்படி
யாரு மாலு போடலாம்ல,
இவருக்குதான் நீ தானே போடுவீங்க?
இதே மாதிரி தான் ஜெயிச்சுட்டு இருக்காங்க.
மாலு போடலாம்லடா. அவன்
இங்கிட்டு இருக்கவன் தான் ஜெயிச்சு
இந்நேரத்துல யாரையா
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம்.
இங்கே நெஞ்சா வாக்கு வச்சு வந்து நுழைஞ்சோன்னா இங்கே தான் ஜெயிப்பாங்க. அங்கே அவங்கள சொல்கிறேன்.
மேலமடை 6, சுந்தரராஜன்பட்டி 5. ஒரு புள்ளி முன்னிலை மேலமடை.
இங்கே நாங்கள் அப்ப
அண்ணே இந்த ஆட்டம் முடிஞ்ச அடுத்த கணமே KJP Kubilchali brothers Kallanthiri, KKM Andamanpatti.
ஆள் கம்மியா
அண்ணே மேட்ச் முடிய போதுனே, கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வந்துருங்கண்ணே.
நிறைய உட்காந்துருக்கேன்.
ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடம். அருமையான டிஃபென்ஸ் சரியா.
கிடைக்கிற வந்துச்சா?
குரு அவனே ஆடி
அடிக்கடி போனானே போனே அடிக்க
மேலமடை 7, சுந்தரராஜன்பட்டி 5.
என்ன நான் தேர்வு கொடுக்கேன்.
அண்ணே மேட்ச் முடிய போது KJP Kubilchali brothers Kallanthiri, KKM Andamanpatti. அண்ணே நீங்க உள்ள வரலாமே. கல்லந்திரி அண்டமான்பட்டி அண்ணே நீங்க உள்ள வந்துடலாம்.
முடிஞ்சது ஒரு வீடு தான். முடிஞ்சது.
இது வேற போட்டு
Melamadai செய் அல்லது செத்துமடி.
Match win by GM Udaya friends club Melamadai. அண்ணே சுந்தரராஜன்பட்டி டீம் கேப்டன் கமிட்டிக்கு வாங்கண்ணே. அண்ணே சுந்தரராஜன்பட்டி டீம் கேப்டன் கமிட்டிக்கு வாங்கண்ணே. அண்ணே மோகன்.